கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீபாபா முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுடன் தங்களது இரவு உணவை உண்டு மகிழ்ச்சி அடைந்த சங்கமித்ரா அரிமா சங்கத்தினர். கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த சங்கமித்ரா அரிமா சங்கத்தின் உறுப்பினரும் வழக்கறிஞருமான தினேஷ் அவரது மனைவி தீபாவின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீபாபா முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு இரவு உணவுகளை வழங்கி மகிழ்ந்தனர். மேலும் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்கள், ஆதரவற்றோர்கள் முன்னிலையில் தங்களது இரவு உணவையும் உண்டு இந்த நாளை மறக்க முடியாத நாளாக அமைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சங்கமித்ரா அரிமா சங்கத்தின் செயலாளர் lion doctor Sarada, lion Arunkumar, Saibaba colony financier Perumal ஆகியோர் தங்களது குடும்பத்தினருடன் இணைந்து கலந்து கொண்டு இந்நிகழ்வினை சிறப்பு செய்தனர். மேலும் இந்த நிகழ்வில் லயன் பொன்னம்பலம் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நடத்தி அனைவருக்கும் இரவு உணவு வழங்கி மகிழ்ச்சி அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.